ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய நைட் டின்னர் தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து இன்றைக்கி பச்சை பயிறு தோசை தான் ஊற்றலான்னு இருக்கேன். தம்பிங்க ரெண்டு பேரும் பச்சை பயிறு எப்படி நீங்கள் வேக வச்சு கொடுத்தாலோ இல்லை அது வந்து சுழியம் செஞ்சு கொடுத்தாலும் ரெண்டு பேருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
எல்லாமேன்னு சொல்லிட்டு நான் செஞ்சுருக்கேன்.
அதனால் குழந்தைங்க வந்து நம்ம டெய்லியும் இட்லி தோசை இதெல்லாம் கொடுத்து பழகிட்டோம் இல்லையா, அதனால் இட்லி தோசைனா நல்லாவே சாப்பிடுவாங்க.
எப்படி இருக்குதுன்னு நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதனால் சரி நான் அதோட கலந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பச்சை பயிறு, உளுத்தம்பருப்பு, பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி இது நாலையும் மிக்ஸ் பண்ணி ரெண்டு நாளையும் ஒரு 6 to 8 hours நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். அதுவும் நல்லா ஊறிடுச்சு. நம்ம எப்பவுமே தோசைக்கு ஊற வைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு ஊற வச்சாலே போதும், அந்த டைமுக்கு ஊற வச்சாலே போதும், நல்லா ஊறிடும். அப்புறம் மிக்சி ஜார்லேயும் இல்லை கிரைண்டர்லையும் நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் தான் ஊற வச்சுருந்தேன். தேவையான அளவு மார்னிங் நைட்டு நம்ம எவ்வளோ சாப்பிடுவோம் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஊற வச்சுருந்தேன். நீங்கள் மார்னிங் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாகவும் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து சரி கிரைண்டரில் அரைக்க முடியாது அப்படின்றதுக்காக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சேன். மிக்சி ஜாரில் ஒரு 2-3 டைம்ஸ் போட்டு நல்லாவே அரைஞ்சிருச்சு. சீக்கிரமாகவும் அரைச்சி கொடுத்துருச்சு. பரவாயில்ல, நான் எதிர்பார்த்ததை விட மாவு நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதை விட மிக்சியில் நல்லாவே வந்திருந்தது. அதுக்கப்புறம் நைட்டே வந்து நான் வந்து மாவுக்கு வந்து உப்பு போட்டு கலந்து விட்டு வச்சிட்டேன். அப்புறம் மார்னிங் எந்திரிச்சு பார்த்ததும் மாவு வந்து நல்லாவே புளிச்சிருந்தது. முன்னைக்கு இப்போக்கும் பாருங்கள் மாவு எப்படி இருக்குன்னு, நல்லாவே புளிச்சிருந்தது. ஆனால் நம்ம தோசை மாவு கூட இந்த அளவு வருமானு எனக்கு தெரியல, ஆனால் இது நல்லாவே வந்திருந்தது. அப்புறம் மார்னிங் எந்திரிச்சதும் இதில் வந்து கொஞ்சமாக சோடா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டேன். கலந்துட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கலந்து விட்டுட்டு அப்புறம் வந்து தோசை கல் மேலே கொஞ்சம் எண்ணெய் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவை வந்து எடுத்து ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு 1 ஸ்பூன் எண்ணெயை வந்து சுற்றியும் விட்டுக்கிட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தோசையை திருப்பி போட்டு பார்த்தா நம்ம வீட்டில் செய்வோம் இல்லையா தோசை, அதை விட சூப்பராக வந்துருந்ததுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி வரும்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாகவே தோசை நல்லா வந்திருந்தது. நீங்களும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் அப்படியே கொடுத்தா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க இல்லையா. சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நம்ம இப்படியும் செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி பாருங்கள், பின்னாடி பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருந்தது. இந்த கலருக்கோசரமே குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க. நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, தோசை வெள்ளையாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, கலராக வேணும்னு சொல்லுவாங்க.
இரு ஒரு நிமிஷம்.
ஆனால் இது ரொம்பவே கலர்ஃபுல்லாக வந்துருந்துங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நான் தொட்டுக்க வந்து சட்னி செஞ்சுருந்தேன். வேர்க்கடலை கொஞ்சம், அப்புறம் உடச்ச கடலையும் தேங்காய் இதெல்லாம் போட்டு சட்னி செஞ்சுருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து வீட்டில் வந்து தக்காளி சட்னி, சாம்பார் இந்த மாதிரி எதுனாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வச்சுக்கின்னு நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா இருந்தது தோசை, சாப்பிடவும் நல்லா இருந்தது. அப்புறம் தம்பி வந்து நைட்டுன்றதுனால இங்கே எப்போவுமே பிள்ளையார் கோயில் இருக்குது, பூஜை செய்வாங்க டெய்லியும். அதனால கோவிலுக்கு போயிட்டு அவனும் பிரசாதம் வாங்கிட்டு வந்தான். ரெண்டு பேரும் சாப்பிட்னு இருந்தாங்க தம்பிங்க ரெண்டு பேரும். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது பார்க்க. தம்பி பெரியவன் வந்து எப்போவுமே இப்படி தாங்க, எது இருந்தாலும் சரி அவனுடைய தம்பி கொடுத்துட்டு தான் சாப்பிடுவான்.
தம்பிக்கு ஊட்டப்பு.
எந்த கடைக்கு போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்தாலும் சரி.
ஆ.
அதுவும் இல்லாமல் நல்லா பார்த்துப்பான் அவன் தம்பியை. நான் ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவனே பார்த்துக்க சொன்னால் பார்த்துப்பான், அவன் கூட விளையாடுவான். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாமல் ரெண்டு பேரும் சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, அந்த கேப்பில் நானும் கொஞ்சம் என்னுடைய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நைட்டு அவங்க ரெண்டு பேரையும் தூங்குறதுக்கு எப்படியும் ஒரு 9-10 மணி ஆகிடும். அதனால சரி நானும் அது வரைக்கும் என்னுடைய வேலையை கொஞ்சம் கொஞ்சம் இருந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நானும் தூங்க போகலான்னு சொல்லிட்டு தூங்க போயிட்டேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள்.
ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மீண்டும் மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Okay, bye.
Okay, bye.